Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் நோம்பு டைமில் பள்ளிவாசலில் கொடுக்குற நோம்பு கஞ்சி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுருக்கேன். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் மட்டும் செஞ்சு பாருங்கள், பர்ஃபெக்டாக உங்களுக்கு அதே டேஸ்ட்டில் வரும். அது செய்யறதுக்கு கப்பு இல்லைன்னா கிளாஸில் 1 கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க. இதோடவே 4 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் 2 பட்டை, ஒரு 4 கிராம்பு, 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். 5 சின்ன வெங்காயத்தை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி சேர்க்கறத விட தட்டி சேர்க்குறப்ப நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு வெங்காயத்தை நல்லா தின்ன ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக சாஃப்டாக வதங்கினாலே போதும். கூடவே அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்க்குறப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு வாட்டி வதக்கி விடுங்க. இப்போ 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறைய போடாதீங்க, 1 ஸ்பூன் போதும். நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி மீடியம் சைஸில் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்து தக்காளியும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இதோடவே அரை கைப்பிடி புதினா மல்லி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விடுங்க, நல்லா வாசனை வரும். நான் இன்னைக்கு மட்டன் சேர்த்து தான் நோம்பு கஞ்சி செய்ய போகிறேன். 50 கிராம் அளவுக்கு கொத்துக்கறி சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், சேர்க்கலனாலுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே 2 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டனை வதக்கிக்கோங்க. மட்டன் சேர்க்குறப்போ தனியாக ஒரு டேஸ்ட் வரும், அதனால தான் சேர்க்குறோம். கூட அரை ஸ்பூன் கரம் மசாலா இல்லைன்னா கறி மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா எண்ணெயில வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசி எந்த கப்பில் மெஷர் பண்ணீங்களோ அந்த கப்பில் 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதும் ஊற வச்ச அரிசியை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்ப ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அரிசி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் குக்கர் மூடி 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அரிசி எல்லாமே நல்லா மசிஞ்சிடுச்சு. ஒரு கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் பார்க்க. இதில் நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன், கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுக்காக. உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும்னா 2 கப் சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் தான் இதோட ஹீரோவே. இது டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கேஸ் ஆன் பண்ணி ஒரு 5 நிமிஷத்தை நல்லா கொதிக்க வைங்க. இதோடவே லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் புதினாவும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.